அடுத்து இன்னொரு வாக்குறுதி இருக்கு. கரூர் விமான நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வாக்குறுதி நம்பர் நானூத்தி நாற்பத்தி எட்டு. ஆட்சியே முடிய போகுது, நாலரை வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்ப போய் ஒன்றிய அரசு கிட்ட அமைச்சர் போய் கோரிக்கை வைக்கிறாரு. என்னன்னு? ஏர்போர்ட் கட்டணும். ஐயா அமைச்சரே, இதுதான் உங்க டக்கா?
கரெக்டாக கேட்குறேன்.
கரூர்ல விமான நிலையம் வந்தா போறீங்களா சார்? போயிடுங்க. அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
மாற்றி
நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
இங்கே வந்து இடையூறு கொடுக்குறாங்க பாருங்க. கரூரில் ஆம்புலன்ஸ் விட்டு
கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க.
திருச்சியில் விட்ட மாதிரி கரூரில் விடுறாங்க.
போயிடுங்க. ஆ போயிடுங்க. Super super super.
எவ்வளோ முன்னெச்சரிக்கையாக இருக்காங்க பாரு. ஏதாவது வந்தால் ரைட் லைக்குன்னு பிடிக்கிறாங்க பார்த்தியா?
என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது?
ஓட்டோட உட்காந்துட்டேன்.
என்னாச்சு? பா தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில் கொடுங்க, தண்ணி பாட்டில்.
ரோடு இருக்கிறாங்க. இதெல்லாம் கையை தூக்கிட்டாங்க.
உள்ள எவ்வளோ வச்சுருக்காங்க.
ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிடுப்பா.
இதெல்லாம் செம்மையாக பேசும்.
என்ன சொல்றான் அவன்? வருதா?
எது நீயே கடை போட்டுக்க.
இவ்வளோ பேர்த்து எப்படிப்பா நீ வாட்டர் பாட்டில் சப்ளை பண்ணுவ? இது என்னப்பா இது?
ஒரு பக்கத்துல தான் செம இருக்கிறாங்க.
ம்
கேட்கலப்பா. என்னப்பா? ஆ, கமிங் கமிங் கமிங், ஆம்புலன்ஸ் வருது வருது வருது.
மூச்சு காற்று விட முடியாதுல்ல.
ஆள் வச்சு போட்டுக்கிட்டு போல இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே நடந்துச்சுன்னா அவன் மேலே தான் கேஸ் வரும்.
டாக்டர் பிரபு
ம். ஏய் சோறை பாரு.
இந்த என்ன போல வருது?
பேசுறா.
கிரீன்
ம். ம்.
சரி, ஓகே, கண்டினியூ பண்ணவா பேசுறது? நான் வந்து அந்த ஏர்போர்ட் கட்டுறதை பத்தி சொன்னேன் இல்லைங்களா? அது வந்து இங்க கட்டினா அந்த அந்த ஜவுளி தொழில்லாம் ரொம்ப நல்லா டெவலப் ஆகும்ன்றது உண்மையான விஷயம்தான். But at the same time இந்த பரந்தூர் மாதிரியே இந்த மக்கள் பாதிக்காத வண்ணம் அந்த இடங்களா பார்த்து அந்த ஏர்போர்ட் கட்டினா இன்னும் நல்லா இருக்கும்.
மணல் கொள்ளை தாங்க கரூரோட தீராத தலைவலி. மணல் கொள்ளை கரூரை வறண்ட மாவட்டமா மாக்கிட்டது மட்டும் இல்லாம சட்டவிரோத கல் குவாரிகள் கரூரின் கனிம வளத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கு.
டேய்.
இதுக்கு காரணம் யாரு? சிஎம் சார். பதினோரு பதினோரு மணிக்கு பதவி ஏத்துக்கிட்டா பதினொன்னு அஞ்சுக்கு மணல் கொள்ளை அடிக்கலாம்னு ஓப்பனா சொன்னவங்க தானே உங்க ஆளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மணல் கொள்ளை அடிக்கிறவங்க கிட்ட இருந்து அதுல வர்ற பணத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிடலாம்னு கனவு காண்றவங்க கிட்ட இருந்து நம்ம காவிரி தாய்க்கும் கரூருக்கும் விடுதலை வேண்டுமா வேண்டாமா? கிடைக்கும், கவலைப்படாதீங்க. தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி. அதோட பரப்பு ஆயிரம் ஏக்கருக்கு மேல. அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும். விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். ஆனா பல வருஷமா அதை சீரமைக்காம அதுக்கு தண்ணி வர வழிகளை சரி செய்யாம போட்டு வச்சிருக்கிறாங்க இந்த ஆட்சி செய்யறவங்க. நம்ம ஆட்சி, அதாவது உங்க ஆட்சி வரும். அன்னைக்கு இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு உயிர் வரும். உங்க முகத்தில் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் திரும்ப வரும். ஜவுளி தொழில் கரூர் நகரை வளர்த்தெடுக்குது. இருந்தாலும் மக்கள் பாதிக்காத வண்ணம் ஜவுளி தொழிற்சாலைகள் இருந்து வெளியேறுற கழிவுகளை சுத்திகரிக்க அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகள் எந்த அரசும் எடுக்கவே இல்லை என்ற கவலை மக்கள் கிட்ட இருக்கு. இதை தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அலசி ஆராய்ந்து உண்மையாகவே நாம அவற்றை முன்னெடுப்போம். இப்ப நான் ஒரு விஷயத்தை பத்தி முன்னாடியே பேசலாம்னு சொன்னேன்ல, இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ கரூர்ல ஆ வழி விட்டுருங்க அகைன். அப்ப நம்ம
எப்படிங்க?
அதான் அவங்கள ஏற்றிட்டு போகணும்ல.
கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் வழி விட்டுருங்க.
அது நெட்டு பத்தாம தான் அப்படி இருந்துச்சோ?
ம். ஃபைவ் ஜி டவரில் போட்டோம்னா அப்படியே கிளியரன்ஸாக தெரியும்.
பேசலாமா? கண்டினியூ பண்ணலாமா?
நைட் நைட்டு தான் வராங்க.
இல்லை, அங்கே போகிறதுக்கே தான் நாமக்கல் ஏதோ நாலு மணி ஆச்சு.
இங்க கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா?
ஒரு இங்கேருந்து கடக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. என்ன
இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும்?
வண்டியில் காசு
காய்ச்சல்
கரூர் வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா?
வண்டியே
நல்லா இருக்காதுல்ல? எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கே வருவோம். இந்த கரூர் மாவட்டத்துல ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தாருல்ல, இப்ப ஒரு மந்திரி இல்ல, ஆனாலும் மந்திரி மாதிரி. நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன?
அதனால தான் அவனை செந்தில் கூப்பிட்டு போகிறேன்.
ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா?
சரக்கு பத்தல.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா. இப்ப ரீசெண்டா கரூர்ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே, அது என்னப்பா முப்பது பேர் விழாவா? ஆ, முப்பெரும் விழா, சாரிப்பா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அந்த விழாவுல மாண்புமிகு சிஎம் அவர்கள் இந்த மாஜி மந்திரியை பத்தி உச்சி மேல தூக்கி வச்சு மெச்சனதெல்லாம் நம்ம காதால கேட்டோம் இல்லையா? இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, எதிர்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரியை பத்தி என்னெல்லாம் சொன்னாரு, என்னெல்லாம் கேட்டாரு? ஐயா ஃபேக்ட் செக் நண்பர்களே, இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணணும்னு அவசியமே இல்ல. யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க, தெரிச்சிருவீங்க, மிரண்டுருவீங்க. இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா? இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் twenty four into seven
இருபத்தி நாலு மணி நேரம்.
twenty four into seven delivery பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாரா அப்படின்னு நான் சொல்லுங்க, ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
நீ போய் பார்ப்ப.
ம்
சரி, இங்க
ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க அதுல வர்ற பணத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிடலாம்னு கனவு காண்றவங்க கிட்ட இருந்து நம்ம காவிரி தாய்க்கும் கரூருக்கும் விடுதலை வேண்டுமா வேண்டாமா?
அது மோசமான இருக்கு.
கிடைக்கும், கவலைப்படாதீங்க. தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி, அதோட பரப்பு ஆயிரம் ஏக்கருக்கு மேல. அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம். Thank you நண்பா, கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
அஷ்மிகா ஒன்பது வயசு ஒரு பொண்ணு காணுமா? நீங்களே நம்ம தோழர்கிட்ட சொல்லி கண்டுபிடிச்சு கொடுங்க. அஷ்மிகா.
அஷ்மிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. அஷ்மிகா Police sir, please sir, please help sir, please. Thank you madam, thank you. See you all, thank you. கான்ஃபிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
பாட்டு போட்டுருவாங்க இப்போ.